இப்பொழுது நாம் நான்காவது கட்டத்திற்கு செல்லுகிறோம். பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது வசனம் வரை நமது சகோதரர் பிரபு சொல்ல போகிறார், படிக்கப் போகிறார். அதற்கு முன்னால் இந்த கட்டத்திலே கடவுள் தனது ஞானத்தை வேறு விதமாக வெளிப்படுத்துகிறார். மேன்மை அல்ல, மகிமை அல்ல, ஒழுங்கு, ஒழுங்கை உருவாக்குகிறார். படைப்பு என்பதே ஒரு ஒழுங்கு. ஒழுங்கில்லாமையிலிருந்து ஒழுங்கு வருகிறது. சோ அந்த ஒழுங்கை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த தினம் ஒழுங்கை கடைபிடிக்காமல் நமது இனம் தான் நடந்து கொண்டிருப்பு விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள். ஒழுங்கு அவசியம். சூரியனுக்கு பாருங்கள், பன்னிரெண்டு மணி நேரம் வெளியே வருது நமக்கு நினைக்கிறோம், பன்னிரெண்டு மணி நேரம் உள்ள போயிடுது. சந்திரன் அமாவாசை பௌர்ணமி மாறி மாறி வருது. இரவு வருகின்ற பொழுது என்ன சொல்லுது? சிங்கங்கள் வெளியே போகின்றன. நொக்டூனல் அனிமல்ஸை பற்றி இந்த சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறோம். நொக்டூனல் சிங்கங்களும் பூனை இனமும் நாய் இனமும் வெளியே சென்று இரை தேடுகின்றன. சூரியன் வந்தவுடன் உதித்தவுடன் அவை குகைக்குள் செல்லுகின்றன. மனிதன் அவனுடைய வேலையை ஆரம்பிக்கிறான். எவ்வளவு அழகா சொல். நம்மெல்லாம் டே டைம், மனிதன் போகிறான், இரை தேடுகிறான், உழைக்கிறான், சம்பாதிக்கிறான், ஜெபிக்கிறான். சோ இப்பேற்பட்ட ஒழுங்கை பற்றி இந்த பாகம் நமக்கு சொல்லுகிறது. சோ பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது வசனம் வரை நமது சகோதரர் பிரபு படிப்பதை கேட்போமா?
காலங்களை கணிக்க நிலவை நீர் அமைத்தீர். ஆதவன் தான் மறையும் நேரத்தை அறிவான். இருளை நீர் தோன்றச் செய்யவே இரவு வருகின்றது. அப்போது காட்டு விலங்குகள் அனைத்தும் நடமாடும். இளஞ்சிங்கங்கள் இரைக்காக கர்ச்சிக்கின்றன. அவை இறைவனிடமிருந்து தங்கள் உணவை தேடுகின்றன. கதிரவன் எழவே அவை திரும்பிச் சென்று தம் குகைக்குள் படுத்துக் கொள்கின்றன. அப்பொழுது மானிடர் வேலைக்கு புறப்பட்டுச் செல்கின்றனர். அவர்கள் மாலை வரை உழைக்கின்றனர்.